ஆ வணக்கம். கொஞ்சம் பொறுங்கோ. ஏய் ஒழும்பு, ஹாய் ஹரடி ஒழும்பு. வேலைக்கு வந்து ஒரே படுத்தபடி ஒழும்பு முதல்ல, ஒழும்பு முதல்ல.
என்ன எங்க என்ன கூட்டங்க?
ஃபோன் பண்ண வேணும்.
சரி சரி, நான்
நான் அடிக்கிறேன், நீயும் விளம்பரத்தை சேர்ந்து வாடி.
ஓ மேம்.
சரியே? ஹலோ ஹலோ, யாருங்க பேசுறது?
நீங்கள் இல்லை எடுத்த நீங்கள் நீங்கள் யாரென்று சொல்லுங்க.
அடடே, நான் தானே எடுத்தது, நான் தானே யாருன்னு சொல்ல வேணும். நான் அம்மா.
பொறுங்கோ பொறுங்கோ, கேட்ட குரலா இருக்கு. நீங்கள் அந்த டும் டும் மரணக்கிரிய சேவலையும் தானே பேசுறீர்கள். சரி, இங்கே ஒருத்தரும் மரணம் அடையல. போன வையுங்கோ பாப்போம்.
பொறுங்க பொறுங்க அம்மா, நான் அது இல்லை, அதே கம்பெனின்ற வேறு ஒரு செக்ஷன். இது ஒரு புதிய சேவை, பிறக்க போகிற குழந்தைகளுக்கண்டு விசேஷமாக உருவாக்கி இருக்கிறோம்.
இல்ல போன வையுங்கோ.
கரடிக்குட்டிக்கும்
கொஞ்சம் பொறுங்கோவன், முதல்ல நான் சொல்றதை கேளுங்கோவன். அதுக்கு முதல் உங்கள் பிள்ளைப்பேறு நல்லா அமைய பரிபூரண வாழ்த்துக்கள் அம்மா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
என்ன பிள்ளையோ?
முதல்ல நான் சொல்ற இந்த அறிவிப்பை கேளுங்கோ, கொஞ்சம் பொறுங்கோ. அன்பார்ந்த தமிழ் தாய்மார்களே, பெற்றோர்களே,
கரடிகளே,
இதுவரை காலமும் மக்களுக்கு மறுக்கப்பட்டிருந்த புதிய அரிய சேவை ஒன்றினை உங்களுக்கு பிறக்க இருந்த குழந்தை செல்வங்களின் வாழ்வின் கண் கருதி எமது நிறுவனம் டும் டும் செல்ல குழந்தை திருப்பிறப்பு வரவேற்பு பெருவிழா சமய சாஸ்திர கிரிகைகள் சேவை என்ற ஒரு அரிய திட்டத்தை ஆரம்பித்துள்ளது என்பதை மட்டற்ற மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
மனித வாழ்வில பாருங்க மூன்று திருப்புமுனைகள்: பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு. வாழ்வில இடையில வார திருமணம், புது வீடு, தொழில், கார், கடைசியில வார மரணம், தொடர்ந்து வார மரண நினைவுகள் எல்லாத்தையும் வெகு விமரிசையா கொண்டாடுறீர்களே.
ஏன் மனிதனின் முக்கிய பாகமான நூறு வருஷம் வாழக்கூடிய பிள்ளை ஒன்று பிறக்கும் பொழுது மட்டும் இந்த சடங்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது.
கரடி ஒன்று.
அதுதான் இப்போ பிள்ளையின் பிறப்புத்தானே நன்றாய் அமைய வேண்டும். இதை யாராவது தட்டி கேட்டார்களா? இல்லை.
இது குழந்தைக்கு செய்யும் துரோகம் இல்லையா?
துரோகமே.
அதை நாம் கேட்கிறோம். அதன் விளைவுதான் எங்கள் பிரீமியம் டும் டும் செல்ல குழந்தை திருப்பிறப்பு வரவேற்பு விழா சமய சாத்திர கிரியைகள் சேவை.
குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு டாக்டரோ நர்ஸோ இருக்கலாம், எல்லாம் இல்லாமல் விடலாம்.
முக்கியமே இல்லை. கரடிக்குட்டி பிறக்க நாங்கள் என்ன டாக்டரை கூப்பிடுறோம் நாங்கள்.
அதை விட முக்கியம் அந்த குழந்தை பிறப்பு, வளர்ப்பு, கல்வி, செல்வம், ஆரோக்கியம் என்று சகல வருங்கால வளங்களையும் பெற்றுத்தரக்கூடிய சடங்குகள், பூசைகள், ஆராதனைகள் என்று இறை அருளை வேண்டி தரக்கூடிய மதகுருமார்கள்,
அதோட அந்த குழந்தை பிறக்க வேண்டிய நல்ல நேரத்தை துல்லியமாக கணித்து கூறக்கூடிய ஜோதிட வல்லுநர்கள் எல்லாம் அந்த தாயின் அருகில் கட்டாயம் இருந்தே ஆக வேண்டும்.
கல்யாண வீட்டு மந்திரம் போலவே பிள்ளை பிறப்பு வரவேற்பு வைபவத்திலும் ஜனனம் தந்து நானே மம ஜீவன ஹேதுன.
என்று சக்தி வாய்ந்த மந்திரங்கள் ஏராளமாக உள்ளன.
உங்கள் குழந்தையின் ஒளிமயமான எதிர்காலம் ஒரே ஒரு போன் கால் தூரத்தில் தான் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள்.
தாய் கருவுற்ற உடனேயே எம் சேவையை பெற முன்பதிவு செய்பவர்களுக்கு மாதாந்த வழிபாடுகள், வழிமுறைகள், குழந்தை பிறக்க வேண்டிய நல்ல நேரங்களின் தொகுப்புகள், அந்த நேரங்களினால் குழந்தையும் நீங்களும் அவரை சுற்றி வாழ்பவர்களும் பெறவிருக்கும் பலாபலங்கள் பற்றிய அறிவுரைகளும் இலவசமாக வழங்கப்படும்.
உங்கள் பிள்ளை என்னவாக வர விரும்புகிறீர்களோ அதற்கான நேரத்தை நீங்களே தெரிவு செய்து அந்த நேரத்தில் அப்படியே பிறக்க வைப்போம். உங்கள் கனவை நிஜமாக்குவோம்.
உங்கள் வைத்தியசாலையின் பிரசவ அறையினை கோலாகலமாக அலங்கரித்து சிகரம் கட்டி திருமண பந்தல் போலவே பிறப்பு பந்தல் அமைத்து வண்ண ஒளியில் அலங்கார ஜோடனைகள் மத்தியில் மலர்த்தொட்டில் கட்டி மேளம் முழங்க வேன் வாத்தியம் ஒலிக்க
தொட்டிலை நீங்கள் பித்தளை, வெள்ளி, தங்கத்தொட்டில் என்று அப்கிரேடும் பண்ணலாம்.
திருமண வைபவம் போலவே நீங்கள் விரும்பும் நிறத்தில் யூனிஃபார்ம் உடையில் சகலரும் ஆயத்தமாய் நிற்க
உங்கள் செல்வம் இப்பூமியில் உதிக்க வேண்டிய நல்ல நேரத்தை நம் ஜாதகர்கள் துல்லியமாக கணித்து மங்கள மந்திர ஓசைகளின் மத்தியில் பிள்ளை சுகமே அவதரித்து வருமாறு நமது மகப்பேறு குருக்கள்மார் உடன் நின்று செய்து தருவார்கள்.
இப்புவியில் மறந்து விடாதீர்கள், இது குழந்தையின் பிறப்புரிமை, அதற்கான காப்புரிமை. குழந்தைக்கு அதை மறக்காதீர்கள்.
இது தமிழ் மக்களுக்கான ஓர் இலவச சேவை என்பதையும் அறிய தருகிறோம். இங்கு வேலை செய்யும் வாலண்டியர்ஸுக்கு நீங்கள் உணவு கொடுத்தால் போதும்.
சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீர்கள். இங்கே நம் டும் டும் நிறுவனத்தினர். இப்ப சொல்லுங்க, இது ஒரு நல்ல பயனுள்ள திட்டம் தானே? உங்களுக்கு நல்ல பிள்ளை ஒன்று பிறந்து நல்லா படிச்சு பெரிய தொழில் செய்து பிரகாசமான எதிர்காலத்துடன் வாழ வேணுமோ?
அல்லாவிட்டால் சும்மா உண்டு சாதாரணமே பிறந்து கஷ்டத்துல வளர்ந்து வீணே வாழ்ந்து செத்து போகும் சாதாரண பிள்ளை வேணுமோ?
இல்ல இல்ல எனக்கு
இல்லை என்று சொல்லாதீங்கோ. இந்த கிழமை தான் இது ஃப்ரீ, அடுத்த கிழமை ஒரு விலை போட்டு விடுவினம். இப்பவே பதினஞ்சு நல்லது.
என்ன பேசாம இருக்கிறீங்க? சொல்லுங்க.
இல்ல இல்ல
உங்களோட பேரை இப்பவே பதிஞ்சு வைப்போமே.
சும்மா நிறுத்துங்கோ. எனக்கு பிள்ளையும் இல்ல, நான் கற்பமும் இல்ல.
ஐயையோ,
அப்படியே சரி, என் பிள்ளை வரைக்கும் சொல்லுங்க.
விடப்பா, இனி எனக்கு பிள்ளை எங்க போகுது, விட்டு துளை.
சாரியம்மா சாரியம்மா, ஏதாவது பிள்ளையோ மன்னிச்சு கொள்ளுங்க.
சொறியும் இல்ல, ஒரு கறியும் இல்ல. எனக்கு இப்ப எழுபத்தஞ்சு வயசுடா தம்பி. இனி எந்த வயிற்றில ஒரு பூச்சியோ புழுவோ வர வாய்ப்பில்லை தானே.
ஆ அப்படியே அப்படியேண்டா வீட்டில் பக்கத்து பக்கத்து வீடுகளில் யாராவது இருக்கணுமோ? ஏனண்டா
ஏண்டா இது ஒரு நல்ல ஆஃபர், நீங்கள் இதை மிஸ் பண்ணப்படாது என்பதுதான் எங்கட விருப்பம் பாருங்கோ.
ஓம் தம்பி, இங்கே ஒரு ஆள் டெலிவரிக்கு எப்பவோ எப்பவோ ஒன்று இருக்கு.
ஆ நல்லது நல்லது, சொல்லுங்க.
நல்லா நல்லா சொல்லுங்க சொல்லுங்க. யார் அது?
என்று அவர்தான் வண்டியை அசைக்க இயலாம திரிகிறார்.
சில ரெண்டு மூணு பிள்ளைகளோ?
இல்லை இல்லைம்மா, சீரியஸே சொல்லுங்க. அவன் பிள்ளை பெற யாராவது இருக்கணுமே.
சரி சரி இருக்கு.
ஆ, ரொம்ப நல்ல. சொல்லுங்க சொல்லுங்க, பேர் என்ன சொல்லுங்க?
லட்சுமி.
லட்சுமி. எத்தனை மாதம்?
இப்ப ஒரு மாசம்தான்.
எத்தனை வயசு?
எத்தனை வயசு?
மூன்று வயசு.
மூன்றோ? மூன்று வயசோ முப்பது வயசோ? மூன்று வயசுலேயே கல்பமோ?
ஓமடா தம்பி, பசு மாடுகள் மூன்று வயசுல தானே கண்டு போடும்.
பசுமாடோ?
சரி சரி, நாங்கள் பசுமாட்டுக்கும் நே பூனை கோழிகள் இருந்தாலும்
கரடி குட்டிகளுக்கும் இவன் நாய்க்குட்டிகளுக்கும் ஒளி இங்க வா, இங்க இரு வைக்கும்.
எங்கட இலவச சேவையை தரத்துக்கு ஆவலாக இருக்கிறோம் அம்மா. உங்களை பேர் வில விவரங்களை தாருங்க, வீட்டு விவரங்களை.
இப்படியே எழுது தம்பி. லட்சுமி எழுபத்தேழு, பசு இல்லம், பசு பண்ண, பசு முதலாம் குறுக்கு தெரு, பசு மெயின் ரோட், பசு நகர், பசு நாடு. பாய் பாய்.
சரி, ஆய் விட்டு போகட்டும். சரி,
சரி கூரங்கா, களைச்ச போனேன், நித்திர வருது. வணக்கம். கொசுக்கள் நுழம்புகளிலிருந்து கோல் வந்து எடுத்து போடாதே, நித்திர உள்ள வேணும்.
வணக்கம்.